இந்த சஞ்சய் நம்ம சத்யாவோட வீட்டுக்குள்ளே போயிட்டு இப்போ எல்லாத்தையுமே கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிட்டான். அதாவது சத்யா யார், என்ன, ஏது, எதுக்காக வந்து இப்போ இப்போது நலன் சாரோட வீட்டில் இருக்காங்க என்னன்ட்டு எல்லாத்தையுமே வந்து இப்போ என்ன கண்டுபிடிச்சிட்டாங்க. ஓ, இதுவா விஷயம், எப்படி வந்து இப்போ என்ன இந்த கல்யாணத்தை நடத்துறீங்கன்னு நானும் பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி எல்லா ஆதாரங்களையுமே கொண்டு நேராக வந்து இப்போ என்ன செல்வநாயகி கிட்ட போக ஆரம்பிச்சுறாங்க. ஏன்னா செல்வநாயகி கிட்ட சொன்னால் அடுத்த நிமிஷம் என்ன நடக்கும் அப்படின்றது நல்லாவே தெரியும். அதே மாதிரி தன்னோட அக்காவோட வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்காக, அவங்கள வாழ வைக்கிறதுக்காக தான் சத்யா இவ்வளோ போராட்டத்துக்கு இடையில இடையில வந்து இப்போ என்ன இருந்துட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வருது. அதே சமயத்தில் இப்போது செல்வநாயகி இந்த சஞ்சய் காட்டுற வீடியோ எவிடன்ஸ்லாம் பார்த்து பயங்கரமாக அதிர்ச்சியில் இருக்காங்க. வீடியோ, ஃபோட்டோ எல்லாமே நீங்கள் நினைக்கிற மாதிரி சத்யா வந்து இப்போ என்ன நலன் சாரோட பொண்ணு கிடையாது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. இதை கேட்டு செல்வநாயகி பயங்கரமான அதிர்ச்சியில் இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் இதுக்கு நடுவில் வந்து இப்போ என்ன நம்ம இவங்க அபி வந்து இப்போ என்ன நம்ம தேவியோட கழுத்தில் தாலியை கட்டுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நடக்க போகுது. அதுக்கு நிறைய பேர் ஹெல்ப் பண்ண போகிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.